லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தனது அரசியல் பயணத்தை மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அருகே பழமை வாய்ந்த சிவசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஜப்பானை சேர்ந்த பக்தர்கள் மனமுருகி பாடல் பாடி தியானம் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேவனாம்பட்டு கிராமத்தில் உள்ள கோவிலுக்கு வந்த ஜப்பானை சேர்ந்த முருக பக்தர்கள் கந்தர் அனுபூதி பாடலை கோவில் குருக்களுடன் சேர்ந்து பாடினர். தொடர்ந்து திருக்கோவில் வளாகத்தில் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு முருகப்பெருமானை மனமுருக வழிபட்டனர்.
உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருள்வாய்.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த INDIAN 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில்.